السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தினர்கள், தோழர்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும், இங்கு ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானோ தஆலா நமக்கு ஒரு அன்பளிப்பை கொடுத்திருப்பதாக சொல்கின்றான். அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு வெகுமதி கொடுத்திருப்பதாக சொல்கின்றான். அது என்ன வெகுமதி? அதுதான் நமக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட மிக உயர்தரமான ஒரு வெகுமதி, நம்முடைய பிள்ளை செல்வங்கள். அல்லாஹ் யஹபு என்று சொல்கின்றான். யஹபு லிமன் யஷா இனாசா வ யஹபு லிமன் யஷா துக்குர். அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு பெண் பிள்ளைகளை அன்பளிப்பு செய்கின்றான். அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு ஆண் பிள்ளை அன்பளிப்பு செய்கின்றான். அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு ஆண் பிள்ளைகளையும் பெண் பிள்ளைகளையும் கொடுக்கின்றான். அல்லாஹ் நாடுகிறவர்களுக்கு பிள்ளையே இல்லாமல் ஆக்கிவிடுகின்றான். இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், யஹபு லிமன் யஷா, நான் உங்களுக்கு அன்பளிப்பாக, நான் நாடுகிறவர்களுக்கு அன்பளிப்பாக பிள்ளை செல்வங்களை கொடுக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லுவான். உண்மையிலே மனிதனுக்கு எல்லா செல்வங்களும் அனுபவிப்பதற்கான எல்லா ஆற்றல்களும் இருந்தும் கூட அவனுக்கு ஒரு பிள்ளை இல்லை என்று சொன்னால் அவன் வாழ்க்கையிலே விரக்தியில்தான் இருக்கின்றான்.
அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கு கண் குளிர்ச்சி தரக்கூடிய, நமக்கு நிம்மதி அளிக்கக்கூடிய, நம்முடைய வம்சத்தை அடுத்த தொடருக்கு அடுத்து கொண்டு செல்வதற்காக அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா நமக்கு குழந்தை செல்வங்களை அன்பளிப்புகளாக கொடுத்திருக்கின்றார். அந்த குழந்தை செல்வங்களின் மூலமாக நமக்கு ஒன்று கண் குளிர்ச்சி கிடைக்கிறது, நிம்மதி கிடைக்குது. இரண்டாவது, அல்லாஹ் அந்த பிள்ளைகளின் மூலமாக நமக்கு பரக்கத்துகளை வழங்குகிறார். மூன்றாவது, அந்த பிள்ளைகளின் மூலமாக அல்லாஹ் நமக்கு வாழ்வாதாரத்தை கொடுக்கின்றார், ரிசுக்குகளை கொடுக்கின்றார். நஹ்னு நர்சுக்குஹும் வையாக்கும். அல்லாஹ் முதல்ல சொல்லும் பொழுது, நான் அந்த குழந்தைகளுக்கு முதலிலே ரிசுக்கை கொடுக்கிறேன், பிறகு உங்களுக்கு கொடுக்கிறேன். உலமாக்கள் சொல்லும்போது அந்த பிள்ளைகளுடைய பரக்கத்தினால்தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு, பெற்றோர்களுக்கு, மூத்தவர்களுக்கு அல்லாஹ் வாழ்வாதாரத்தை கொடுக்கிறான் என்று உலமாக்கள் சொல்வார்கள். அப்போ நம்முடைய பிள்ளை செல்வங்களின் மூலமாக நமக்கு வாழ்வாதாரங்கள் பெருகுகின்றது. அடுத்து நம்முடைய நிழலாக நாம் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் நம்முடைய பெயரை சொல்வதற்காக அந்த பிள்ளை செல்வங்கள் இந்த உலகத்திலே தவழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய பாக்கியங்கள் நிறைந்தவர்கள் தான் நம்முடைய பிள்ளை செல்வங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிள்ளைகளை பற்றி ஒரு அழகான ஒரு உதாரணம் சொல்றாங்க. லிகுல்லி ஷஜரத்தின் சமரத்துன், ஒவ்வொரு மரத்துக்கும் ஒரு பழம் இருக்கும், ஒரு கனி இருக்கும். வ சமரத்துல் கல்பில் வலது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதயத்துடைய கனி இருக்கிறது அல்லவா, இதய கனி அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதயத்துடைய கனி பிள்ளை செல்வங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. ஒரு கவிஞன் சொல்கின்றார், பூமியிலே தவழக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய ஈரக்குலை துண்டுகள். அரபு நாட்டு கவிஞர் ஹத்தான் இப்னு அல் முஅல்லா என்று சொல்லக்கூடிய அரபு நாட்டு கவிஞர் சொல்கின்றார், பூமியிலே தவழக்கூடிய நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய ஈரக்குலைகள். சொல்லிவிட்டு சொல்கின்றார், அந்த பிள்ளைகளிலே யாராவது ஒருவருக்கு அவர்கள் மீது வேகமாக காற்று வீசினால் கூட நம்முடைய தூக்கம் கலைந்து போகிறது என்று சொல்கின்றார். பிள்ளைங்க மேல ஏதாவது ஒரு வேகமான ஒரு காற்று வீசினால் கூட நம்முடைய நிம்மதி குலைந்து போய்விடுகிறது, நம்முடைய தூக்கம் கலைந்து போய்விடுகிறது என்று சொல்கின்றார். அப்ப என்ன சொல்ல வராரு? நம்முடைய பிள்ளைகள் மீது ஏதாவது ஒரு சின்ன ஒரு அசம்பாவிதம், சிறிய சிரமம் ஏற்பட்டால் கூட நம்முடைய கல்பு துடித்து விடுகின்றது, நமக்கு தூக்கமெல்லாம் பறந்து போய்விடுகிறது என்று ஹத்தான் இப்னு அல் முஅல்லா என்று சொல்லக்கூடிய அந்த அரபு கவிஞர் சொல்கின்றார்.
அப்படிப்பட்ட உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய நம்முடைய பிள்ளைகள், அவர்களை நாம் ஏன் நேசிக்கிறோம்? சில பெற்றோர்கள் நம்முடைய பிள்ளை எப்படி இருந்தாலும் சரி, அவன் எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் சில பெற்றோர்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? நான் வயசான பிறகு என்னை இந்த பிள்ளை பார்த்து கொள்வான், கவனித்துக் கொள்வான், எனக்கு முதுமை வருகின்ற பொழுது, நான் சம்பாதிக்க இயலாத பொழுது, சம்பாதிப்பதற்கு முடியாத பொழுது, நான் வயதாங்கி வீட்டிலே கிடக்கின்ற பொழுது என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனித்துக் கொள்வார்கள் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. எனக்கு நல்ல பேரை வாங்கி கொடுப்பான், என்னுடைய கௌரவத்தை காப்பாற்றுவான். இதற்கெல்லாத்திற்கும் மேலாக நான் இந்த உலகத்திலிருந்து சென்று விட்டால் நன்மைகளின் மூலமாக என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய மறுமை வாழ்க்கையுடைய வெற்றிக்காக அவர்கள் துணையாக இருப்பார்கள், பாடுபடுவார்கள், அமல்கள் செய்வார்கள், துஆ செய்வார்கள் என்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எல்லா பெற்றோருக்கும் இருக்கு. உலகியல் ரீதியாகவும் எதிர்பார்ப்பு இருக்கிறது, மறுமை ரீதியாகவும் நம்முடைய பிள்ளைகள் மூலமாக நமக்கு எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. எப்போ இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறும்? நமக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? எப்போ அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறும்? பிள்ளைகளை அப்படியே விட்டுட்டா நமக்கு நல்ல பேர் வாங்கி கொடுத்துருவானா? கவனிக்காம விட்டுட்டா, இல்ம கற்றுக் கொடுக்காம விட்டுட்டா, அதப ஒழுக்கத்தை போதிக்காம விட்டுட்டா நமக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துருவானா? இல்லை. அவர்களை சிறந்த முறையிலே வளர்த்தால்தான், அவர்களை நல்லவர்களாக உருவாக்கினால்தான், அவர்களுக்கு ஒழுக்கத்தை போதித்தால்தான், அவர்கள் தவறுகள் செய்யும் பொழுது இதை செய்யக்கூடாது என்று கண்டித்தால்தான் அவர்கள் நம்முடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி கொடுப்பார்கள். பிள்ளைய பெத்தாச்சிங்க, அவன் படிச்சுக்குவான், வளர்ந்துக்குவான், வாழ்ந்துக்குவான். உலகத்தில் நாம் வாழும் பொழுதும் நமக்கு கஷ்டம், நாம் மௌத்தா போயிட்டாலும் அந்த பிள்ளைகள் மூலமாக நமக்கு எந்த விதமான லாபமும் கிடையாது, எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. அப்போ நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்கணும், நம்முடைய பிள்ளைகளை நல்ல முறையில் உருவாக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் ஒரு பிள்ளையை அழகாக வளர்க்கிறாரு. எது வரைக்கும் வளர்க்கிறார்? லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்ற வரைக்கும் வளர்க்கிறார். வளர்த்து அந்த பிள்ளைக்கு கலிமாவை சொல்லி கொடுக்கிறார். அந்த மனிதருக்கு, அந்த தாய்க்கோ தந்தைக்கோ அல்லது பெற்றோருக்கோ நாளை மறுமை நாளிலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவருக்கு கேள்வி கணக்கை கேட்க மாட்டான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
நல்ல முறையில் வளர்த்துட்டா அந்த பிள்ளையின் மூலமாக நமக்கு கேள்வி கணக்கு இல்லாமல் ஆக்கப்படும். லேசாக்குறது வேற, இல்லாமல் ஆக்கப்படும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸ்ல தப்சீர் குர்துபில சொல்றாங்க, ஒரு மனிதர் உலகத்தில் வாழும் பொழுது நல்ல பிள்ளையை விட்டுட்டு போறார். சாலிஹான பிள்ளை, நல்ல ஒழுக்கமான பிள்ளை, தீன்தாரி பிள்ளை, தொழக்கூடிய பிள்ளை, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய பிள்ளை, இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை உருவாக்கி விட்டவர் செல்கின்றார், மௌத்தாயிட்டார். நாளை மறுமை நாளில் இவர் கபருக்கு போயிடுவாரு, இவருடைய அமல்கள் எல்லாம் முடிந்து போய்விடும். ஆனால் இவர் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகள் அமல்கள் செய்வார்கள் அல்லவா, இபாதத்துகள் செய்வார்கள் அல்லவா, தொழுவார்கள் அல்லவா, குர்ஆன் ஓதுவார்கள் அல்லவா, திக்ர் செய்வார்கள் அல்லவா, நல்ல அமல்களை நல்ல காரியங்களை செய்வார்கள் அல்லவா, இதனுடைய நன்மைகள் எல்லாம் அந்த தந்தைக்கு அந்த பெற்றோருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். பிள்ளைகளுடைய அமல்களில் எந்த குறைபாடும் இருக்காது. இவர் அமல் செய்வார். இவர் உலகத்திலே உருவாகி நல்ல பிள்ளையாக வாழ்வதற்கு பெற்றோர்கள் காரணமாக இருந்த காரணத்தினால் புள்ள உலகத்தில் அமல் செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. அத்தா கண்ணு மூடி கபர்ல இருப்பாரு, மௌத்தா போயிருப்பாரு, அவருடைய அக்கௌண்ட்ல நன்மைகளாக வந்து விழுந்து கொண்டு இருக்கும் என்று தப்சீர் குத்துபியில எழுதியிருக்கிறாங்க. அப்போ நம்முடைய பிள்ளைகளை நாம உருவாக்கணும், அவர்கள் நல்லவர்களாக உருவாக்கணும், கண்டுக்காம விட்டுறக்கூடாது. இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இஹ்யா உலூமுத்தீன்ல இந்த விஷயத்தை சொல்றாங்க. பிள்ளைகள் என்பவர்கள் பெற்றோர்களிடத்திலே கொடுக்கப்பட்ட அமானிதங்கள். பிள்ளைகளை நம்ம பெற்றெடுத்துட்டோம், அவன் எப்படி ஒன்னாலும் வளரலாம் இல்லை, அல்லாஹ் நம்மிடத்திலே அமானிதமாக கொடுத்திருக்கிறான். நாம் பெற்றெடுத்த பிள்ளைகள் நம்மிடத்திலே அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உள்ளம் இருக்கிறதே, அவர்களுடைய உள்ளம் சுத்தமானதாக இருக்கும். குழந்தைங்க உள்ளம் எப்படி இருக்கும்? ரொம்ப சுத்தமானதாக இருக்கும். அந்த உள்ளம் அதற்குள்ள எதை போட்டாலும் கிரகித்துக் கொள்ளும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதான் சொன்னாங்க, புள்ள பிறக்கும் பொழுது இஸ்லாமுடைய அந்த இயற்கையிலேயே பிறக்குது. அந்த பிள்ளைகள் பெற்றோர்கள் எப்படி இருக்கிறாங்க அப்படி மாறி போகுது. முஸ்லீம் குடும்பத்தில் பிறந்தா அந்த புள்ள முஸ்லீமாக இருக்குது, யூதர்களுடைய குடும்பத்தில் பிறந்தா அந்த பிள்ளை யூதராக மாறிவிடுது, கிறிஸ்தவர்கள் குடும்பத்தில் பிறந்தால் அந்த பிள்ளை கிறிஸ்தவனாக மாறிவிடுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அண்ணா புள்ள பிறக்கும் போது முஸ்லீமாக தான் பிறக்குது. உலகத்தில் வரக்கூடிய எல்லா பிள்ளைகளும் இஸ்லாமிய அடிப்படையில் தான் குழந்தைகள் பிறக்கின்றது. அந்த பெற்றோர்கள் தான் அதை மாற்றி விடுகிறார்கள். அவர்களுடைய கொள்கைக்கு தகுந்த மாதிரி, அவருடைய வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி அந்த பிள்ளைகளை மாற்றி விடுகிறார்கள். அல்லது பெற்றோருடைய வாழ்க்கைக்கு தோதுவாக அந்த பிள்ளைகள் மாறிவிடுகின்றது. கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, அந்த பிள்ளைகள் பரிசுத்தமான உள்ளத்தோட அல்லாஹ் நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறார். அந்த பிள்ளைங்கிற உள்ளத்துல எதுவுமே இருக்காது. குழந்தைகள் உள்ளத்துல என்ன இருக்கு? காலி பாத்திரம், காலியாக இருக்கும். அந்த பாத்திரம் அந்த உள்ளத்திற்குள்ளே எதை போடுகின்றோமோ அது அப்படியே உக்காந்துரும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, குழந்தை பிள்ளைங்க இருக்குதே, அந்த பிள்ளைகளுடைய உள்ளத்துல நாம எதை போதிக்கிறோமோ, எதை சொல்லி கொடுக்கின்றோமோ, எதை பழக்கி கொடுக்கின்றோமோ அது அப்படியே உக்காந்துக்கும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒரு மனிதர் அந்த பிள்ளைக்கு நல்ல பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுக்கிறார், இல்மை கற்றுக் கொடுக்கிறார், அல்லாஹ்வை பற்றி கற்றுக் கொடுக்கிறார், தீனை பற்றி கற்றுக் கொடுக்கிறார், ஆகிரத்தை பற்றி கற்றுக் கொடுக்கிறார். உள்ளத்துல போய் நல்லா உக்காந்துரும், ஆழமா உக்காந்துரும். பிள்ளைகளுடைய உள்ளத்திலே பசுமரத்தான் என்று சொல்வார்களே, அது மாதிரி ஆழமா போய் உக்காந்துரும், ஆழமா போய் உக்காந்துரும். நேற்று ஒரு கிதாபுல படிச்சேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு சஹாபி, அவர் பெரியதான பிறகு அந்த ஹதீஸ் அறிவிக்கிறார். என்ன ஹதீஸ்? ஒரு தடவை அந்த சஹாபி சொல்றார், நான் குழந்தை புள்ளையாக இருக்கும்போது, எங்க அம்மா என்னை கூப்பிட்டாங்க, இங்க வா. யாரு? சின்ன குழந்தை. எங்க அம்மா என்னை கூப்பிட்டாங்க, இங்க வா, உனக்கு ஒன்று தரேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய தாய் கூப்பிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க, என்னோட தாயிடத்துல கேட்டாங்க, உண்மையிலே ஏதாவது கொடுக்கறதுக்கு கூப்பிடுறியா, இல்லை நம்ம கூப்பிடுவோம்ல, இங்க வா இங்க வா தரேன் அப்படின்னு பக்கத்தில் அழைப்பதற்காக ஏமாத்தனியா என்று கேட்டார். என்னுடைய அம்மா சொன்னாங்க, யார சொல்லலாம், நான் கையில் பேரிச்சம்பழம் வச்சிருக்கிறேன், இந்த பேரிச்சம்பழத்தை என்னுடைய பிள்ளைக்கு கொடுக்கறதுக்காகத்தான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அப்படி பேரிச்சம்பழம் கொடுக்கறதுக்கு இல்லாம சும்மா கூப்பிடுறதுக்காக இங்க வா நான் தரேன்னு சொல்லி இருந்தால் உன்னுடைய பட்டோலையிலே உன்னுடைய செயலேட்டிலே நீ பொய் சொன்னதாக எழுதப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று அந்த சஹாபி எப்ப அறிவிக்கிறாங்க? பெருசான பிறகு அறிவிக்கிறாங்க. நடந்தது எப்போ? குழந்தையில நடந்துச்சு. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு? குழந்தையில அந்த மனசு கிரகிச்சுக்கிச்சு. அந்த வரலாற அந்த சஹாபி பெருசான பிறகு அறிவிக்கிறார். அப்போ பிள்ளைகளுக்கு அந்த குழந்தை பருவத்தில் நாம எதை சொல்லி கொடுக்கிறோமோ அது அப்படி ஆழமா பதிஞ்சிடும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் நல்லதை கற்றுக் கொடுத்தால் அந்த பிள்ளை அதை அப்படியே கேட்ச் பண்ணிடுச்சு, வாழ்க்கையில் எடுத்து நடந்துச்சு. அந்த பிள்ளைகள் நல்லதை எடுத்து நடந்த அந்த பிள்ளைகள் எதையெல்லாம் செய்கின்றார்களோ, எந்தெந்த நலவுகளை எல்லாம் செயல்படுத்துகின்றார்களோ, தொழறாங்க, உண்மையை பேசுறாங்க, அடுத்தவங்க நலவு செய்கிறாங்க, அடுத்தவங்க உதவி செய்கிறாங்க, இது எல்லாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, பெற்றோருக்கும் பங்கு இருக்கிறது.
அந்த புள்ள நலவு பெற்றவனாக ஆகிவிடுகிறான், நல்ல புள்ளி ஆயிடுறான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவன் மீது இறங்குது, அல்லாஹ்வுடைய உதவி அவனுக்கு கிடைக்குது. அது மட்டுமல்ல, இந்த நல்லவைகளை யார் போதித்து கொடுத்தார்களோ, பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இன்னும் யாரெல்லாம் அந்த பிள்ளைக்கு நலவுகளை நல்லதை சொல்லிக் கொடுத்தார்களோ அவர்கள் அனைவரும் அந்த பையனுடைய நலவுகளிலே கூட்டாகி விடுகின்றார்கள். அந்த பையன் செய்கிறான், அவனுடைய நன்மையும் இவர்களுக்கும் வரும். யார் கற்றுக் கொடுத்தாங்களோ, யார் சொல்லிக் கொடுத்தாங்கோ, பெற்றோருக்கு எல்லாருக்குமே வரும். மாறாக ஒரு பையன் அவனுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்கல, அவன் கெட்டதை எங்கேயோ பிடிச்சிக்கிட்டான், நாம கெட்டதை கற்றுக் கொடுக்க மாட்டோம், யாருக்கிட்டயோ ஒரு கெட்ட விஷயத்தை பழகிக்கிட்டான், அதை பெற்றோர்களோ ஆசிரியர்களோ அல்லது மற்றவர்களோ அதை கண்டு அதை களையாமல் விட்டு விட்டால் அந்த மனிதன் அல்லாஹுடைய அருளை விட்டு நீங்கி வாழ்க்கையிலே கடைசிக்கு சென்று கடைசியிலே அழிந்து போய்விடுவான். அது மட்டுமல்ல, அவனுக்கு நல்லதை சொல்லிக் கொடுக்காத பெற்றோர்கள் பொறுப்பாளர்களும் அதிலே கூட்டாகி விடுவார்கள். அந்த பையன் கெட்டு போனதில் பெற்றோருக்கும் பங்கு இருக்கிறது. அந்த யாருக்கெல்லாம் அந்த பையனுக்கு நலவுகளை நாட வேண்டிய பொறுப்பு இருக்கிறதோ, ஆசிரியர்கள், உஸ்தாத்மார்கள், அஜரத்மார்கள் எல்லோருக்கும் அந்த பையனுடைய பாவத்திலே பங்கு இருக்கிறது என்று கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க. அப்போ இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை, சிறுவர்களை, வாலிபர்களை உருவாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. கண்டும் காணாம இருக்க முடியாது. இந்த காலம் ரொம்ப கெட்டு போன காலம், மோசமான காலம். ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, உங்களுடைய பெண்கள் வரம்பு மீறி வாலிபர்கள் பாவத்திலே மூழ்கி விட்டால் என்ன செய்வீர்கள்? யாருக்கிட்ட கேட்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? சஹாபாக்களிடத்தில் கேட்குறாங்க. மனித புனிதர்கள், பாவம் என்றால் என்னவென்று தெரியாதவர்கள், பெண்கள் வரம்பு மீறுதல் என்றால், மார்க்கத்தை விட்டு சருகுதல் என்றால் என்னவென்றே தெரியாத அந்த பெண்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்க, பெண்கள் வரம்பு மீறி வாலிபர்கள் பாவத்திலே மூழ்கி விட்டால் என்ன செய்வீர்கள்? சஹாபாக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. யாரோ சொல்லலாம், இப்படியும் நடக்குமா? பெண்கள் வரம்பு மீறுவார்களா? மார்க்கத்தை விட்டு விட்டு வெளியிலே சென்று விடுவார்களா? எங்களுடைய வாலிபர்கள் எல்லாம் தவறுகள் செய்வார்களா? பாவங்கள் செய்வார்களா என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆம், தவறுகள் செய்வார்கள். அது மட்டுமல்ல, அதை விட கடினமானதாகவும் செய்வார்கள். தவறுகள் செய்வது மட்டுமல்ல, இதை விட மோசமானதும் நடக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னைக்கு அந்த மோசம்லாம் நம்ம பட்டியல் போட்டோம்னா அசருக்கு ஜும்மா தொழுதெல்லாம் அவ்வளவு அந்த காலம் வந்துவிட்டதோ என்று என்ன தோன்றுகிறது. அடுத்து சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் நன்மையை ஏவி தீமையை விட்டுவிட்டால் என்ன நடக்கும் தெரியுமா? யாரும் சொல்லலாம், தாவத்துடைய வேலையை கூட நாங்கள் விட்டுடுவோம், நன்மையை ஏவி தீமையை தடுப்பது கூட நாங்கள் செய்யாமல் இருந்து விடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், அதை விட மோசமாக கூட நடக்கும். அதை விட மோசமாக என்ன நடக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நன்மையை தீமையாக, தீமையை நன்மையாக நீங்கள் நினைக்க ஆரம்பித்து விட்டால் எப்படி இருக்கும்னு கேட்டாங்க. நன்மையை சொல்றது ஒன்று, ஆனால் காலம் எப்படி மாறும்? நல்லதை சொன்ன கெட்டதா தெரியும், கெட்டதை சொன்ன நல்லதா தெரியும், கெட்ட செயல்கள் எல்லாம் நல்லதாக தெரியும், நல்ல செயல்கள் எல்லாம் கெட்டதாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்போ நம்முடைய வாலிபர்களை, நம்முடைய பிள்ளைகளை நாம் உருவாக்க வேண்டியது, அவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்ல வேண்டியது ஒவ்வொருவருடைய பொறுப்பு. இதில் பெற்றோர்களுக்கு அதிகமான பொறுப்பு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸில் சொல்கிறாங்க, கியாமத்துடைய நாள் நெருங்கி விட்டால், அதாவது உலகம் முடிவு நாள் சமீபத்தில் ஒரு மனிதருக்கு தன்னுடைய பிள்ளையை வளர்ப்பதை விட வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டியை வளர்க்கறது ரொம்ப இலகுவாக தெரியும்னு சொல்லாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யோசிச்சு பாருங்களேன், எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பிள்ளைங்களை வளர்க்குறது. பிள்ளைகளை பெற்றெடுத்த பிள்ளைகளை தர்பியத் பண்ணி ஒழுக்கம் போதித்து நல்ல விஷயங்களை சொல்லி அவர்களை தீமையின் பக்கம் போகாமல் அவர்களை சரிப்படுத்தி வளர்த்தெடுப்பதை விட, அந்த நாய்க்குட்டி கொஞ்சம் சோத்தை போட்டா கட்டி போட்டா அதை வளர்த்துட்டு போயிடலாம்பா அப்படிங்கிற மனநிலைக்கு இந்த மனிதர்கள் வந்து விடுவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. அப்போ நம்முடைய பிள்ளைகளை நாம நல்லா உருவாக்கணும், அவர்கள் நல்ல விஷயத்தை சொல்லணும். பெற்றோர்களே சொல்லலை, வேற யார் சொல்லுவாங்க? ஜிப்ரீல் வரணுமா, மீகாயில் வரணுமா? கடைசியில் இஸ்ராயல் தான் வருவார். அப்போ தான் புத்தி தெளியும், ஆஹா நான் இப்படி இருந்துட்டனே, எப்போ சக்கராத்தில் அப்பதான் தெரியும், ஆஹா நான் இப்படிலாம் வாழ்ந்துட்டனே, இப்படி வாழ்ந்திருக்க கூடாதே என்று இஸ்ராயல் வரும்போது தெரியும். இப்பெல்லாம் தெரியாது. அப்போ அதுக்கு முன்னாடி அவர்களை நல்லதை சொல்லி கெட்டதை தடுத்து அவர்களை போதித்து அவர்களை சிறந்தவர்களாக, உன்னதமானவர்களாக, உயர்வானவர்களாக உருவாக்க வேண்டியது பெற்றோர்களுடைய பொறுப்பு. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். ஏன் தெரியுமா?
நாளை மறுமை நாளில் அல்லாஹ் உங்களிடத்துல கேட்பான். நாளை மறுமை நாளில் அல்லாஹ் உங்களிடத்தில் கேட்பான், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தீர்களா? தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தீங்களா? நல்லது தான் செய்யணும்னு சொல்லி கொடுத்தீங்களா? அல்லாஹ் பயப்படணும்னு சொல்லி கொடுத்தீங்களா? நாளை மறுமை நாளிலே உங்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள். கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. நாளை எல்லாரிடத்திலையும் விசாரணை செய்யப்படும். அத்தாவை பற்றி பிள்ளை இடத்துல, பிள்ளையை பற்றி அல்லாஹ் அத்தாவிடத்தில், மனைவி பற்றி கணவனிடத்தில், ஒவ்வொருவரும் விசாரணை செய்யப்படுவார்கள். கிதாபில் எழுதியிருக்கிறாங்க. முதல்ல பிள்ளையை பற்றி அத்தாவை பற்றி பிள்ளைகிட்ட அல்லாஹ் விசாரிக்க மாட்டானா? நீ என்ன அத்தாவுக்கு கடமை செஞ்ச? அது இரண்டாவது. உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, முதல்ல ஒரு தந்தையிடம் கேட்கப்படும், நீ உன்னுடைய பிள்ளைக்கு என்ன கற்றுக் கொடுத்த? நீ கற்றுக் கொடுத்தா தானே அவன் செய்வான். எல்லாம் என்னை மதிக்கவே இல்லை, நான் சொல்ற பேச்சு கேட்கவே இல்லை, நீ சொல்லி கொடுக்கல. நீ சொல்லி கொடுத்திருந்தா அவன் கேட்டிருப்பான். முதல்ல யாருடைய தப்பு? நாம் அவனுக்கு நல்லது சொல்லி கொடுக்கல, ஒழுக்கத்தை சொல்லி கொடுக்கல, தீனை சொல்லி கொடுக்கல, பெற்றோருடைய மகத்துவத்தை சொல்லி கொடுக்கல, சமுதாயத்தில் இப்படித்தான் இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது நம்ம சொல்லி கொடுக்கல. அதனால அவனுக்கு தெரியல. அதனால உலமாக்கள் எழுதி இருக்கிறாங்க, நாளை மறுமை நாளில் பிள்ளை இடத்துல நீ ஏன் உங்க அத்தாவை மதிக்கிற கேட்பான். அதுக்கும் கேள்வி இருக்கிறது, அதற்கும் பதில் இருக்கிறது, அதற்கும் தண்டனை இருக்கிறது. ஆனால் முதலாவதாக தந்தை இடத்தில் அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய பிள்ளைக்கு நீ என்ன போதிச்சு கொடுத்த, அவனை எப்படி வளர்த்த, ஒழுக்கம் போதிச்சியா, நல்ல பழக்க வழக்கம் சொல்லி கொடுத்தியா, இப்படி செய்யணும், இப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது, இப்படி தப்பு செய்யக்கூடாது, போன்ல இதெல்லாம் பார்க்கக்கூடாது சொல்லி கொடுத்தியா, அல்லாஹ் கேட்பான். கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோர்களாகி நமக்கு பெரிய பொறுப்பு இருக்கிறது. பிள்ளைகள் இன்னைக்கு வழி தவறி போய்கிட்டு இருக்கிறாங்க, தான் தோண்டித்தனமாக போய்கிட்டு இருக்கிறாங்க, கூடுவார் சரியில்லாமல் போய்கிட்டு இருக்கிறாங்க. கையில் ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துட்டோம், அதை என்னென்னவோ பார்க்குறாங்க. நாம கவனிக்காம, நாம சொல்லி கொடுக்காம, நாம போதிச்சு கொடுக்காம வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? நம்முடைய பிள்ளைகளை நாம தர்பியத் பண்ணாம, நாம சொல்லி கொடுக்காம வேற யார் சொல்லி கொடுப்பாங்க? ஊர்ல இருக்க யாரோ சொல்லி கொடுப்பாங்களா? சம்பாதிச்சா மட்டும் எனக்கு தர்பியத் பண்றலாம் ஊர்ல இருக்கிறவங்க. ஏன் சம்பாரிச்சு ஊர்ல இருக்க கொடுக்க சொல்லாமல? என் பிள்ளை எனக்கு சொந்தம் நான் நினைக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி என்னுடைய பிள்ளை நல்லவனாக இருக்க வேண்டும் என்ற அக்கறை ஒவ்வொரு தந்தைக்கும் இருக்கணும், ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்கணும். அதனால கவனத்தில் வைங்க பிள்ளைகளுடைய இந்த காலம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிற பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க, காலம் கெட்டு போய் கிடக்குது. இதை மனசில் வச்சுக்கோங்க.
பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள், காலம் கெட்டு போய் கிடக்குது. அதனால பிள்ளைகளை தர்பியத் பண்ணி அவர்கள் ஒழுக்கமுள்ளவர்களாக, நற்குல சீலர்களாக, உத்தமர்களாக, உன்னதமானவர்களாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமானவர்களாக, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறைப்படி வாழக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை உருவாக்கணும். அதற்காக பெற்றோர்கள் அதிகமாக முயற்சி செய்யுங்க, பிள்ளைகளுக்காக துஆ செய்யுங்க. அவர்கள் தர்பியத் ஆகுவதற்கு என்னென்ன வழிகள் எல்லாம் இருக்கிறது என்பதை யோசிங்க. யோசித்து அவர்களை நல்லவர்களாக உருவாக்க வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை நமக்கு கண்குளிர்ச்சி தரக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. அவர்கள் நல்லவர்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. நமக்கு பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. நம்முடைய முதிய காலத்திலே நம்மை வைத்து பணிவிடை செய்யக்கூடிய பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. அவர்களின் மூலமாக நாம் சொர்க்கத்திலே மிக உயர்ந்த அந்தஸ்தை பெறக்கூடிய பிள்ளைகளாக அந்த பிள்ளைகளை அல்லாஹ் நமக்கு ஆக்கி தருவானாக. மறுமையிலே பெரிய நன்மையுடைய பொக்கிஷங்களாக நம்முடைய பிள்ளைகளை அல்லாஹ் ஆக்கி தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.